வணக்கம். இன்றைக்கி பிரபஞ்சம் எங்களை வந்து இந்த சென்னை சித்த வித்யா நிலைய அறக்கட்டளை அங்கே வந்து இன்றைக்கி பிரபஞ்சம் வந்து எங்களை அனுப்பிச்சது. அப்புறம் அங்கே வந்து கல்லியடி பிரம்மேந்திர சுவாமிகள்னு சொல்லி போட்டு 300 வருஷ சமாதி, அவர் அந்த சமாதியில் போய் நாங்கள் உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்தோம். அந்த வீடியத்தை வந்து நாங்கள் பதிவில் வைக்கிறாங்க. அடுத்து மனமே குரு, அது வந்து கொரட்டூரில் இருக்குது. அங்கேயும் நாங்கள் எங்களை இன்றைக்கி பிரபஞ்சம் கொண்டா வச்சாங்க. அப்புறம் வீட்டில் வந்து ஐயா வந்து இப்போ எங்கள் ஐயா குருநாதர் வந்து அந்த சித்த வித்தை பயிற்சி அப்படின்னா என்னன்றதை வந்து எங்களுக்கு விளக்குனாங்க. அதனால் இன்றைக்கி எங்களால் இந்த நீர் வரத்து தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ இந்த நீர் வரத்து அதிகமாகிட்டு இருக்கிறத பற்றி நாங்கள் வந்து காலையிலேருந்து ஒன்றும் வெளியே வந்து நாங்கள் வந்து பதிவில் வைக்கலை. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் வைக்கிறது என்ன அப்படின்னா, இன்னும் வந்து நீர் வரத்து வந்து அதிகமாகும். நீரால் வந்து பாதிப்பு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இந்த தமிழ்நாடு, தமிழ்நாடை சுற்றியுள்ள அண்ட இந்திய மாநிலங்கள் எல்லாவற்றிற்கும் அச்சுறுத்தலாக இருக்கும். குறிப்பாக கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி. ஏன்னா இங்கே வந்து நீர் பூசும் அரசியல் பூசும் நீர் ஆதாயம் அரசியல் பூசும் அல்ப அரசியல் வந்து நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து இதை வந்து சித்தர்கள் வந்து இயற்கையோடு சாதகமாக இயற்கை சார்ந்து தான் இந்த வந்து இதை நடத்திட்டுருக்காங்க. அது இன்னும் மிக மோசமான ஒரு மனிதர்கள் வந்து சந்திக்கக்கூடிய சூழல் வந்து வரும். அது யாராக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, அது எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஆனால் இந்த மண் சார்ந்து, இந்த நாடு சார்ந்து, இந்த தமிழ்நாடு சார்ந்து இந்த அல்பங்கள், நடிக்கும் அல்பங்கள், இவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து பாடம் புகட்டுறதுக்காகத்தான் ஆசிவக சித்தர்கள், நம் தமிழ் குடி ஆசிவக சித்தர்கள் முடிவெடுத்திருக்கிறாங்க. அதனால் இந்த தமிழ்நாடு வளம் பெறட்டும். நம் பயிர் தொழிலை அழித்து, நம் நாட்டு பயிர் தொழிலை அழித்து கேரளாவை வாழ வைக்கும் தமிழ்நாடு அரசியல் களம், அல்ப களம். கர்நாடகா நம் நாட்டு பயிர் தொழிலை அழித்து கர்நாடகா காரனை அவனது பயிர் தொழிலை கொண்டு இங்கு வியாபாரம் செய்யும் அவனுக்கு துணை போகும் இங்கு இந்த தமிழ்நாடு அரசியல் அல்பக்களம். அதேபோல் ஆந்திரா நம் நாட்டு பயிர் தொழிலை அழித்து ஆந்திராக்காரனுடைய பயிர் தொழிலை வியாபாரம் செய்து அவனை கொழுத்த பணக்காரனாக்கும் தமிழ்நாடு அரசியல் அல்பக்களம். அதேமாரி இங்கே இந்த தமிழ்நாட்டில் வாழ்கிறவனும் சரிதான், பிற மாநில இந்திய அண்டை மாநிலங்களின் பொருள்களை வாங்கி வியாபாரம் செய்யும் அல்பங்கள் இவர்கள். அதனால் எல்லாருக்குமே பாடம் புகட்டுறது தான் சித்தர்கள் வந்து முடிவு எடுத்திருக்காங்க. நாங்கள் காலையிலேருந்து ஒன்றும் வெளியே வந்து நாங்கள் எதுவுமே வைக்கல. இந்த பதிவு நாங்கள் வச்சிட்டோம். இந்த வெளியத்து மூலிமா நாங்கள் பதிவு வைக்கிறோம். இன்னும் மோசமான நிலைகள் வரும். அந்த அணையை வச்சுக்கிட்டு தானே அந்த கர்நாடகாக்காரனுங்க ஆடுறானுங்க. மறுபடியும் மறுபடியும் நாங்கள் வைக்கிற விடயத்து மூலிமா வைக்கிற யாராக இருந்தாலும் சரிதான், எவனாக இருந்தாலும் சரிதான், இந்த தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் துரோகிகளாக எவன் வளர்ந்தாலும் சரிதான், அவனை அடியோட கரு அறுத்துருவாங்க. அவனுடைய மூலாதாரத்தை கையை வச்சிருவாங்க. இந்த அணையை வச்சுக்கிட்டு தானே அவனுங்க ஆட்டம் போட்டானுங்க. என்ன பாடுபடுத்துகிறாங்க. இந்த அணையை உடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? இயற்கையின் துணை கொண்டு எந்த நீர் அரசியல் வச்சுக்கிட்டு இந்த கர்நாடகாக்காரன், இந்த கேரளாக்காரன், இந்த ஆந்திராக்காரன் 3 திருட்டு கம்யூனிட்டிங்க நம்ம இந்த தமிழ்நாட்டையும் தமிழ் மண்ணையும் வஞ்சிக்கும் அவர்களை நாசம் செய்வதற்கு ரொம்ப நேரம் ஆகிடாது. இயற்கையின் துணை கொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்நாடு, வளர் ஓங்குக தமிழ்நாடு, நலம் பெறட்டும்.